இந்தியாவின் 15வது குடியரசு துணைத் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த சி.பி.ராதாகிருஷ்ணன் பதவியேற்றார். குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். கடந்த ஜூலை 21ஆம் தேதி ஜெகதீப் தன்கர் தனது பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து புதிய துணை குடியரசுத் தலைவரை தேர்வு செய்யும் பணிகள் தொடங்கின. தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழகத்தினை சேர்ந்த சி.பி.ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இந்தியா கூட்டணி சார்பில் சுதர்ஷன் ரெட்டி நிறுத்தப்பட்டார். இந்நிலையில் கடந்த 9ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தேர்தல் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. வாக்குப்பதிவு முடிந்ததும் அன்று மாலையே வாக்குகள் எண்ணும் பணிகள் தொடங்கின. இதில் சி.பி.ராதாகிருஷ்ணன் 452 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட சுதர்ஷன் ரெட்டிக்கு 300 வாக்குகளை பெற்றிருந்தார். இதையடுத்து டெல்லியில் உள்ள குடியரசுத் தலைவர் மாளிகையில் இன்று பதவியேற்பு விழா நடைபெற்றது. இதில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சி.பி.ராதாகிருஷ்ணனுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார்.
I,
Chandanapuram Ponnusamy Radhakrishnan,
do swear in the name of God
do swear in the name of God
that I will bear true faith and allegiance
that I will bear true faith and allegiance
to the Constitution of India
to the Constitution of India
as by law established,
as by law established,
and that I will faithfully discharge the duty
and that I will faithfully discharge the duty
upon which I am about to enter.
upon which I am about to enter.
Congratulations.
விழாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி, உச்சநீதிமன்ற நீதிபதி, மத்திய அமைச்சர்கள் கலந்து கொண்டனர்.